அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இது 5 மாதம் ஆண் குட்டிங்க, கோல்டன் ரெட்ரீவர். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். இந்த குழந்தைய ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ அவங்க வளர்க்கறதுக்கு தான் ஆசைப்பட்டு வாங்கியிருக்காங்க. ஏதோ ஒரு காரணம் இந்த குழந்தைய வந்து ஒரு இடத்துல வளர்க்குறக்கு நம்மகிட்ட உதவி கேட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த குழந்தைய வந்து நல்லா வளர்க்குறவங்க, நம்மளுக்கு அப்டேட் கொடுக்குறவங்க, கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா வந்து இதை எடுத்துகிட்டு போய் ப்ரீடுக்கெல்லாம் விடுற மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு யாரும் கேட்க வேண்டாம். நல்லா ஃப்ரெண்ட்லியாக நம்மளோட நம்மளாக, அதாவது நம்ம குழந்தைகளோட குழந்தையா இதை வளர்க்கணும் விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்து ஓகே அப்படின்னு சொன்னால் நாங்கள் அந்த அட்ரஸும் லொக்கேஷன் கொடுக்குறோம், நீங்கள் போய் குட்டி எடுத்துக்கலாம். ஆனால் நாங்கள் கேட்குறப்ப நீங்கள் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்கணும். பட் உங்களால் வளர்க்க முடியல, அது வேண்டாம் அப்படின்னு தோன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா திருப்பி வந்து இந்த குழந்தைய எங்கள்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி இருக்கணும். ரோட்டில் விட்டுறக்கூடாது, வேறு எங்கேயும் விட்டுறக்கூடாது. அப்படி விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.